அனைவருக்கும் வணக்கம். இனி வரக்கூடிய குருவை பட்டத்தில் ஒரு ஏக்கருக்கு 2400 கிலோ லாபம் எடுக்கணும் அப்படின்னு ஒரு இலக்கை நிர்ணயிச்சிட்டோம்னா, 2400 கிலோ ஒரு ஏக்கருக்கு எடுக்கணும்னு வச்சிட்டோம்னா நம்மகிட்ட என்னென்ன இருக்கணும்? 30 லிட்டர் மீன் அமிலம் இருக்கணும், 200 கிலோ சாணம், 200 கிலோ கோமியம் ஜீவாமிர்தம் தயார் பண்ணுறதுக்காக 6லேருந்து 7 தடவை தயாரிக்கிறதுக்கு இது வேணும். 2 லிட்டர் ஈயம் கரைசல், 2 லிட்டர் பாட்டில். அப்போ 1 லிட்டருலேருந்து 20 லிட்டர் தயார் பண்ணலாம். தேவைப்பட்டால் இன்னொன்று உபயோகப்படுத்திக்கலாம், ஒன்றை மட்டும் பயன்படுத்திக்கலாம். உயிர் உரங்களில் ரொம்ப முக்கியமானது வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு வந்து 100 கிலோ வச்சுக்கலாம். சாம்பல் இருக்கா 60லேருந்து 90 கிலோ மூட்டையில் பிடிச்சோம்னா, 25 கிலோ சாக்கு மூட்டையில் பிடிச்சோம்னா 4 சாக்கு சாம்பல் வச்சுக்கணும். உயிர் உரங்களில் பாதுகாப்புக்காக ட்ரைகோடர்மா விரிடி ஒரு மாதத்துக்கு ஒன்றுன்னு 3 லிட்டர், சூடோமோனாஸ் தெளிக்கிறதுக்கு மாதத்துக்கு ஒன்றுன்னு 1 லிட்டர்னு 3 லிட்டர், பேசிலஸ் துறிஞ்சியன்சிஸ் இலை சுருட்டு புழு வரக்கூடாது, வரும் கண்டிப்பாக, இலை சுருட்டு புழு வரக்கூடாதுங்கிறதுக்காக தெளிக்கிறதுக்கு 2 லிட்டர். இது இல்லை, இது மட்டும் இல்லாமல் இதே பேசிலஸ் துறிஞ்சியன்சிஸ் பின்னாடி நமக்கு பூ எடுத்து குருத்து புழு வருங்க, அப்பவும் தேவைப்படும். மெட்டாரைசியம்ங்கிற திரவம் 2 லிட்டர், பேசிலோமைசிஸ் அது 2 லிட்டர். இப்போ நான் உத்தேசமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 லிட்டருக்கானது சொன்னேன். 12 2 24, 2400 ரூபாய். இந்த பொருள்கள்லாம் நம்மகிட்ட இருந்துட்டாலே குருவை சாகுபடியில் எந்த ஒரு பயிர்லையும் நீங்கள் என்ன ரகம் போடுறீங்களோ 2400 கிலோ எடுக்க முடியும். அடி உரம் அப்படின்னு சொல்கிறது 4 டிராக்டர் லோடு சாணம் போடுவோம், அது கூட 100 கிலோ வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கிறோம், 60 கிலோ சாம்பல் போடுறோம். இதெல்லாம் போட்டு உழுதுக்கப்புறம் நம்ம விவசாயம் பண்ணும்போது முதல் தண்ணிக்கு 1 லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி, 1 லிட்டரு பேசிலோமைசிஸ் தண்ணியில் கலந்து விட்டுறோம். அடுத்த மாதம் இதே மாதிரி. இது நாற்றங்கால், முதல் நாற்றங்கால் போடுறீங்கள, நாற்றங்காலுக்கே 1 லிட்டரு நம்ம போட்டுடலாம். ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்துட்டோம்னாலே எந்த நோய் இல்லாமல் இருக்கும். அந்த 1 லிட்டர்லேயே நம்ம என்ன பண்ணலாம், விதை நேர்த்தின்னு பண்ணுவோம். அந்த விதை நேர்த்தி பண்ணக்கூடிய அந்த திரவத்திலே ஒரு கிலோவுக்கு 10 மில்லி அப்படின்னா 30 கிலோ அப்படின்னு சொன்னால் 300 மில்லி அங்கே போகுது. மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு லிட்டரில் வந்து 700 மில்லி இருக்குது. அந்த 700 மில்லியை நாற்றங்காலில் போட்டுருங்க. அவசியம் அதை செய்யணுங்க. இந்த பொருள்கள்லாம் உங்கள் கையில் இருந்தாலே 2400 கிலோ எடுக்க முடியும். இது முதல் காரியம். இரண்டாவது காரியம், தரமான நெல் வாங்கணும். நெல் விதைகள் எங்கே வாங்கினாலும் அந்த விதை சான்றிதழோடு வாங்குறது நல்லது. ஒன்று, நீங்கள் அரசாங்கத்திலேருந்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த விதை டேக்கோடு வாங்கணும், அட்டையோடு வாங்கணும். வெள்ளை கலர் அட்டை, நீல கலர் அட்டை, பச்சை கலர் அட்டை, எதில் இருக்கோ அந்த அட்டையோடு வாங்கணும். தனியார்கிட்ட வாங்குறீங்கன்னா தனியார் நெல், இப்போ அக்ஷயா வாங்குறீங்க, மஹிந்திரா, அந்த மாதிரி கம்பெனி தரமுள்ள கம்பெனியோட நெல் வாங்குறீங்கன்னாலும் எப்போ அது அந்த நெல் வந்தது அப்படிங்கிற பழைய ஸ்டாக்காக இல்லாமல் புதுசாக பார்த்து வாங்கணுங்க. அதே மாதிரி பாரம்பரிய நெல்னாலும், பாரம்பரிய நெல்னால் மனசில் என்ன நினச்சிக்கிறோம், நோய் வராதுன்னு. அதில் தான் அதிக நோய் வரும். தரையில் விரித்து அதில் இருக்கக்கூடிய தவறான விதைகளெல்லாம் முன்கூட்டியே எடுத்துட்டு சிறப்பான நெல்லை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு விதை நேர்த்தி பண்ணிட்டு தான் நடவு செய்யணும். இந்த காரியத்தை ரொம்ப மனசில் கஷ்டமாக கணக்காக வச்சுக்கணுங்க. நான் சொன்ன பொருள்கள்லாம் பூமியில் எப்படியோ போட்டுறணும். உதாரணத்துக்கு பூ, அதாவது மணி இருகிற நாள், பூத்த பொடத்தள்ளி பூ வந்து மணி இருகும் பார்த்தீங்களா, நாற்றங்கால்லேருந்து இருகிற நாளுக்குள்ளே இப்போ நம்ம வச்ச பொருள் எல்லாத்தையும் பூமியில் கொடுத்துடணும். வச்சிருக்க பொருளெல்லாம் தெளிச்சிடணும். ஓகேங்களா? இந்த மனசு வச்சுக்கோங்க. ஜீவாமிர்தம் 7 முதல் 8 முறை கொடுக்கணும். மீனமிலம் அந்த 30 லிட்டரும் நம்ம பூமியில் கொடுக்குறோம். ஈயம் கரைசல் 1 லிட்டரு 20 லிட்டரு தரையில் கொடுக்குறோம், அதை தெளித்து கொடுக்குறோம். இந்த காரியத்தை செஞ்சிடணும். அதே மாதிரி உயிர் உரங்கள் நம்ம வாங்கினதெல்லாம் அந்தந்த காலத்தில் அந்தந்த நேரத்தில் தரைவழியில் கொடுத்துடணும். நீங்கள் நம்பி செய்யுங்க. 2400 கிலோ குறைந்தபட்சம் வரும். செஞ்சு பார்த்துட்டு தகவல் சொல்லுங்கள். இடையில நம்ம பேசிக்கலாம். மீண்டும் சந்திப்போம்.